பார் போற்றுகின்ற புனித தேவசகாயத்துடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்ற இந்த நாளிலே புனித தேவசகாயம் கத்தோலிக்க விசுவாசத்திற்கு எப்படி சான்று பகர்ந்தார் என்பதை பற்றி ஓரிரு கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஏராளம் நான் படித்திருக்கிறேன். அதிலே தேவசகாயம் எப்படி கத்தோலிக்க இறை நம்பிக்கைக்கு சான்று பகர்ந்தார். முதன் முதலாக நான் பார்ப்பது, அவர் திருமுழுக்கு பெற ஆர்வமாக இருந்தார். இதுதான் நமக்கு முதல் அருட்சாதனம் என்று சொல்லுகிறோம், திருமுழுக்கு, ஞானஸ்நானம். இயேசுவை பற்றி அவர் அறிந்தவுடன் திருமுழுக்கு பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை அவர் இருந்தது. ஆகவே அவர் திருமுழுக்கு பெற எந்த ஒரு தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக இருந்தார். அது ஒரு கத்தோலிக்கனுடைய முதல் அருட்சாதனம், திருமுழுக்கு. அதை ஆர்வத்தோடு அறிந்து பெற்றுக்கொண்டவர் அவர். இரண்டாவது, அவருக்கு இருந்த நற்கருணையின் மீது இருந்த பற்று. பத்மநாபபுரத்திலிருந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வடக்கங்குளத்துக்கு, இங்கிருந்து ஒரு 37 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கின்ற வடக்கங்குளத்திற்கு அவர் நடந்து சென்று அங்கே தங்கி மறைக்கல்வி பெற்று மறுதினம் அவர் நற்கருணை பெற்று திருப்பலியிலே பங்கெடுத்துவிட்டு மீண்டும் நடந்து இங்கே வருவார். நற்கருணையின் மீது அவருக்கு இருந்த ஆர்வத்தை பாருங்கள். எவ்வளவு தூரம் நடந்து போய் அவர் அந்த திருப்பலியிலே பங்கெடுத்திருக்கிறார். காற்றாடி மலையிலே அவர் ஒரு மரத்திலே கட்டி வைக்கப்பட்டு துன்பப்பட்ட வேளையிலே அவருடைய கடைசி ஆசை, புட்டாரி அடிகள் அவரை பார்க்க வரும் பொழுது, எனக்கு ஒப்புரவு அருட்சாதனம் வேண்டும், நற்கருணை வேண்டும் என்று கேட்டார். ஆகவே புட்டாரி அடிகள் அவருக்கு நற்கருணை வழங்குகிறார். ஒப்புரவு அருட்சாதனம் கேட்டு நற்கருணை வழங்குகிறார். இது கத்தோலிக்க விசுவாசத்துடைய முக்கியமான ஒரு அம்சம், நற்கருணை. ஆண்டவர் இயேசுவை நற்கருணையிலே சந்திப்பது என்றால் என்ன என்பதை புனித தேவசகாயம் அறிந்திருந்தார். அதனால்தான் நற்கருணையின் மீது அவர் ஆர்வமாக இருக்கிறார். நற்கருணை பெற்றுக்கொள்ள திருப்பலியிலே பங்கெடுக்க அவருக்கு இருந்த ஆர்வம், அதான் கத்தோலிக்க விசுவாசம். மூன்றாவது அவருடைய வாழ்க்கையிலே நான் பார்ப்பது, அவர் சொன்ன கடைசி ஜெபம்.
காற்றாடி மலையிலே அவர் முட்டூன்றி ஜெபித்த இடத்திலே அதை கல்லிலே நான் பொறித்து வைத்த ஞாபகம் எனக்கு இருக்கிறது. இப்பொழுது அந்த கல் அங்கே இருக்கிறதா என்பது எனக்கு தெரியாது. தேவசகாயம் பிள்ளை இடம் படை வீரர்கள் உன்னுடைய கடைசி ஆசை என்ன என்று கேட்கிறார். தேவசகாயம் சொல்லுகிறார், எனக்கு ஜெபிக்க அனுமதி கொடுங்கள் என்று. அனுமதி கொடுத்தார்கள். அவர் ஜெபிக்கின்றார். அந்த பாறையிலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கின்றார். உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு மனிதர், உன்னுடைய கடைசி ஆசை என்ன? நான் ஜெபிக்க வேண்டும். என்ன ஜெபம் அவர் சொன்னார்? இரண்டு முக்கியமான ஜெபம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒன்று, வேத சாட்சிகளுடைய ஜெபம் என்று அதை சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கூட அந்த ஜெபத்தை சிலுவையில் தொங்கும் பொழுது சொன்னார். அதை தேவசகாயம் படித்திருக்க வேண்டும். இறைவா, உம்முடைய கரங்களிலே என் ஆன்மாவை ஒப்படைக்கிறேன். இயேசுடைய வார்த்தைகளை எவ்வளவு அவர் தியானித்திருக்க வேண்டும், சிந்தித்திருக்க வேண்டும். அதன் பிறகு அவர் சொன்ன ஜெபம் அதான் இறுதியான வார்த்தைகள். அன்னை மரியே, உங்கள் கரங்களிலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன் என்னை, எனக்கு இந்த நேரத்திலே துணையாக வாருங்கள் என்று சொல்றார். இதுவும் வேத சாட்சியுடைய ஜெபம். மரியன்னையின் மீது அவருக்கு இருந்த ஆழ்ந்த பற்று, கத்தோலிக்க விசுவாசத்துடைய ஒரு முக்கியமான பகுதி, ஒரு அம்சம் அன்னை மரியின் மீது இருக்க வேண்டிய பக்தி. ஆகவேதான் காற்றாடி மலையை வியாகுல மாதாவுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட மலையாக அங்கே வியாகுல மாதா ஆலயத்தை கட்டினார்கள். ஏனென்றால் அன்னை மரியின் மடியிலே அவர் துயில் கொண்ட இடம் அது. அன்னை மரியே, இந்த துன்ப நேரத்தில் எனக்கு துணையாக வாரும். நம்முடைய குடும்பங்களில் நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய குடும்பங்களில் யாராவது இறந்தால் அவருடைய உடலை தூக்கி கொண்டு போகின்ற பொழுது அவர்களுடைய கையிலே ஒரு ஜெபமாலையை நாம் கொடுக்கிறோம். ஏன் கொடுக்கிறோம்? ஜெபமாலையில் இருக்கு என்ன இருக்குது? இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா என்று ஜெபிக்கின்றோம். ஆகவே நம்முடைய மரண வேளையிலே நமக்கு துணை நிற்கின்றவள் அன்னை மரியாள். இது புனித தேவ சகாயத்திற்கு தெரியும். அந்த விசுவாசத்திலே வளர்ந்தவர். ஆகவே அவருடைய இறுதி ஜெபம் மரியன்னையை நோக்கிய ஜெபமாக இருக்கிறது. ஆகவே இந்த மூன்று குணங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். திருமுழுக்குடைய அருமை பெருமை, நற்கருணையின் மீது நமக்கு இருக்க வேண்டிய ஆர்வம், அன்னை மரியுடைய கரங்களை பிடித்து நடக்கின்ற ஒரு உறுதியான விசுவாசம். இதற்கு புனித தேவசகாயம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். கத்தோலிக்க விசுவாச நெறிமுறைகளிலே நாம் நடப்போம். புனித தேவசகாயத்தைப் போல ஆழ்ந்த இறை நம்பிக்கையோடு வாழ்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.